தாயே பத்தினியா தருமமுள்ள முத்தானியா உரால பத்தினியா ஊராச்ச முத்தானியா தங்காய படுகளத்தை தங்காய படுகளத்தை அருவப்பாலு ஓட வேணும் உத்தரவு கொடுத்தாங்க. ஓடி ஓடி தங்காயம்மா தங்காயி வராளம்மா ஆடி எங்க வராளம்மா ஓடி எங்க வராளம்மா தங்காயி வந்தாளம்மா ஆடி எங்க வந்தாளம்மா. எனக்கு உத்தரவு கொடுக்க தங்காயே ஒரு சாஞ்சு ஓடி வந்தாளா. இன்னைக்கு நாடு நாடு அழகுமணி மேல நாடு அருவம் பழத்திலே படுகளம் போடுறதுக்கு எனக்கு உத்தரவு வந்ததப்பா. இன்னைக்கு கதையா படிச்சா 48 நாள் படிக்கணும் கண்ணுகளே, என்ன பெத்த சாமிகளே. இன்னைக்கு இந்த பால் கதை படிச்சா அண்ணமார் கதை 48 நாள் 3 மண்டலமா படிப்பாங்க. 12 12 3 வருடம் 36 நாள் 12 நாள் படுகாம் போட்டு எடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு நாம ஒரே நாள்ல படுகளம் போட்டு எழுப்புறதுனால மூவாறு கதையை முன்கதையா சொல்லி ஆளா தகவண்ணங்கோலா தகவண்ணங்கோலா தகவண்ணம் குன்றைய கவண்ணங்குன்றைய ராசமண்ணம் பெற்றது. இன்னைக்கு தேங்காய்க்கு 3 மக்கள் தாமரைக்கு 3 கண்ணு. இன்னைக்கு பின்னையாரும் குழந்தையில பின்னையாரும் குழந்தையில மணியங்குள சித்தாளி இன்னைக்கு மணியங்குளத்துல மண்ணில் பிறந்ததுனால இவளுக்கு தாமரை கவனிச்சு நிறைய நாச்சின் வேர் வச்சு அந்த மசத்தருமை முன்னடையானுக்கு கட்டி கொடுத்தாங்க. எடுத்து பார்த்தாங்க. ஒத்த கொம்பாடு ஒரு முளை காம்பாடு இன்னைக்கு ஒரு முளை இளம் மாடு இன்னைக்கு ஒரு வல்ல தவசாக வரவண்ணா பெருங்குடியாங்குளத்துல பிறந்ததுனால அவளுக்கு வரகா தவசம் கொடுத்து இன்னைக்கு மணியங்குளத்தாள் இன்னைக்கு வாச்சி வழி கொடுத்து வரண்டத்தல்லை எடுத்து ஆட்சி வழி கொடுத்து அள்ளி இடத்தல்லை எடுத்து இன்னைக்கு தாமரையாளுக்கு மண்ணேரும் குழந்தையில முன்னேறும் குழந்தையிலே என்ன கண்டாலும் கள்ள கண்டாலும் கடவுளா நினைச்சு அழகுறாப்பா. இன்னைக்கு பூக்கா வரடி என்ன வரடி என்ன என்ன பூவுலகம் பேசுறாங்க பேசுறாங்க. காக்கா வரடி என்ன வரடி என்ன ஐயா களியோலகம் பேசுறாங்க பேசுறாங்க. அப்படி இந்த அருக்காணி தங்க கதையிலே இன்னைக்கு இடக்கடை கொடுத்து பெரிய கொடுத்து சொன்னே. இன்னைக்கு நேரா பிறந்தவளா இருக்காணி தங்க எழுது உடைச்சாளா எழுத்திருந்தும் பார்த்தாளா பார்த்து புழைச்சாளா பார்த்திருந்தும் பார்த்தாளோ. அங்க பண்ணி மேல் சண்டை போவாத என்று சொல்லி காசிராசன் கழுத்திருக்கா. இன்னைக்கு பண்ணி என்ன பண்ணி எல்லாம் பண்ணி எல்லோ என்ன பதியார பண்ணி என்ன பண்ணி என்ன கொம்படனா கொம்படல்லோ கொம்படல்லோ அண்ணா உலகார பண்ணி என்ன பண்ணி என்ன நாலு அண்ணன் கடுத்தால சுத்தி ஆளும் அண்ணா பூவாலண்ணா அது போவாத என்று சொன்னால் என்று சொன்னார். அப்படி படி மேல சென்று காசிராசன் தலை எடுத்துட்டு போவ கருவறுத்தாங்க மாயவன் பார்த்தா மறைஞ்சிருந்து விட்டாம்பு. இன்னைக்கு சின்னனோட மீச மசுரன்னு வாச்சு எட்டான பழக்கார எழுதிட்டு விழுந்தா. இன்னைக்கு காராள வம்சத்துல நான் பிறந்து வருஷம் 16 வாலிபன் 90 ஆகி இன்னைக்கு இதுனா வரைக்கும் நான் எடுத்து கத்தி எடுத்தபடி போட்ட வட்டி ஓட்டபடி நம் முடிச்ச கத்தி முடிச்சபடி இருந்த வாழ்ந்த காலத்திலே எவனோ ஒரு மாயாவி மறைஞ்சிருந்தான் புட்டா. இன்னைக்கு உசுறு பெருசா இந்த மசுறு பெருசான்னு வாக்கையிலே அந்த மசரக்காட்டில உசுறு பெருசுன்னு சொல்லி அந்த அம்பல் விழுந்தானா, அந்த அம்பல் விழுந்தானா. அருமையுள்ள சின்ன நேட்டான பழக்காரே இன்னைக்கு பொறுமகாத்த சங்கரே இன்னைக்கு அவர் வில்ல முறிச்சு ரெண்டா அந்த வில்லு விழுந்தாரா, வில்லு விழுந்தாரா பொறுமகாத்த சங்கரே. அந்த உள்ள மைத்துனே அந்த வில்லோட நாளெடுத்து கழுத்தருக்கோ நாலு படுகளம்மா நல்லபடிதான் உலகம். இன்னைக்கு கூடா பிறந்தறியா குட்டானவன் பொறப்பு அட என் பொறப்பு சாப்பு கனவே அந்த திருமக்கோளில் விழுந்தானா. அவன் ஆனத்தோள் உரிச்சு அடிமரத்து கோள் எடுத்து அவன் கொண்டு திரும்ப மக்கள் நூறான பலகாரம் சாமி அழைப்பு படுகளம் விழுந்தாச்சு. அடுத்தது எழுப்ப வேணும். இன்னைக்கு போன் இருக்குது, இளவாச்சுன்னா போன் பண்ணி சொன்னா வாங்க பழைய அரும்பழைய எங்க வேணாலும் போன் போகும். அந்த காலத்துல போகாது, அது இல்லை, நம்ம வசதி இல்லாத காலம், தகவல் தொடர்பு இல்லாதனால அருக்காடி பாம்பு வளப்பா அடக்கோழியா வளப்பா காரா பசுமாடு கருதங்கட்டும் ராணி அழகட்டும் கட்டுத்தாரே குதிரை கட்டும் சங்கிலி இத்தனை இங்காவ வைக்கையிலே இங்க அண்ணமாரும் மாண்டு மடுத்தும் நலக்கண்ணாடி உடையாச்சானே அவளக்கணையாச்சு காரா பசுமாடு கரகண்டு போனாச்சு அடக்கோழி சாவாச்சு உடையல் பாம்பு விரியாயி அங்க ஆடகட்டும் கட்டுத்தாரே அங்க அரளி முளைச்சதப்பா குதிரை கட்டும் சங்கிலி எங்க கொட்ட முத்தா போனதப்பா. இப்ப அண்ணன் மாதிரி படுகள் தாங்க படுகள் காட்டுக்கு போகணும். இந்த படுகளம் பாடணும்னா பால் காசுன்னு ஒண்ணு வாங்கி கோயிலுக்கு கொண்டு போய் சேர்த்துறது முறை. வேறு அதுல வெத்தலை வாக்கு வச்சிருக்கிற எடுத்து தட்டத்தை சேர் போட்டு முன்னால வைங்க. அதனால என்ன முடியுமோ இந்த கோயை காணிக்கையும் அந்த தட்டத்துல போடுங்க, கோயக்காடு போய் சேர்றது. இப்படி என்ன விதம் அழுது போற அருக்காணி தங்கம் நேர வேளையிலே. ஐயோ அண்ணா, ஐயோ அண்ணா, அடக்காராளா, அட எம்பரப்பன் சண்டாளா, இன்னைக்கு நானு அழகட்டும் கட்டுத்தாரே, இன்னைக்கு அரளி வாழச்சதோ, இன்னைக்கு இது உதார கட்டும் கட்டுத்தாரே. இன்னைக்கு ஒரு கொட்டம் மாலச்சதனோ. ஐயோ என் பொறப்பே, அட என் பொறப்பு கராளா, என் பொறப்பு சண்டாளா, என் பொறப்பு சந்தனமே, என் பொறப்பு குங்குமமே. அண்ணா அண்ணா இன்னைக்கு கேட்டு நீ மதோ படையோளே. அண்ணா அண்ணா இது மயிலடையும் புதோளே. அண்ணா இன்னைக்கு மாந்த பனையோளே மயிலடையும் பூஞ்சோளே மாந்த பனையுள்ள மொட்டையா மயிலு அடை இருக்க அதுக்கு ஒரு வாழுங்க. இன்னைக்கு மயிலு கொஞ்சம் வேலையாடு மாலாத காத்தடிக்கும் அந்த பனை இருக்கும், அந்த மயிலோ அடை இருக்கும், மயில மட்டும் கவலும்பா. அட சண்டாளா, அட காராளா, இன்னைக்கு மழாத காத்தடிச்சு இன்னைக்கு மந்த பணம் சாஞ்சதுமே இந்த மயிலோ அடையும் அங்கே, இந்த மயில மட்டும் காவலுங்க. அண்ணா அண்ணான்னு சொல்லி அழுது புலம்பையிலே என்ன விதம் போனா தெரியுமா? இருக்காணி தங்க பார வாசலுக்கு அங்கே மணியங்குறிச்சி கவனிச்சி வச்சா இவளாய் ரெண்டு பேரு அண்ணமாருக்கு வாக்குப்பட்டு பேச திருமுகம் பெரிய நம்ம பொண்டாட்டி சிரிக்கா திருமுகம் சின்ன நம்ம பொண்டாட்டி ரெண்டு பேரு நூல் நூத்துட்டு இருந்தாலும் புருஷமாருக்கு செத்தது தெரியாது. போய் சொன்னா நாங்க மாதிரியெல்லாம் நீங்க வாந்த காலம் என்ன வாக்கப்பட்ட நேரம் என்ன, உங்க அண்ணன் இருவரும் ஆண்டு படிச்சாங்க மண்ணுலகம் போனாங்க, நம்ம செத்த சமம் பார்க்க சேர்த்துதான் போக முடியும். இன்னைக்கு வாங்கனங்க போலான்னு அவ வண்ண மொழி வாயாளே அவ வாரி அடைச்சாளா. அந்த குமரி ரெண்டு பேரும் என்ன சொல்லிருக்கணும்? ஐயோ என் புருஷமாரி செத்து போயிட்டாங்களா, உன்னை நான் இருப்படா உசுரோடு, ஐயோ போலான்னு கொளுத்தியான்னு சொல்லியிருக்கோடு. ஆனா அந்த காட்டு குருதுக்கு ரெண்டும் சொல்லிச்சான் பச்சாயி பவளாயி ஒண்ணும் பாருங்க கத்தி மரப்புல தாலி கட்டுனாங்கோ, என்னை தொட்டானா குடிச்சானா நான் கண்ணி கழிச்சனா நான் கப்பு குறைச்சனா. இன்னைக்கு ராசமக வட்டம் வாங்கி தெரமரப்புல தாலி கட்டி எனக்கு தேவடியான்னு வேறு வச்சு, நீ மரமரப்புல தாலி கட்டி எனக்கு மங்குருதுன்னு வேறு வச்சு, எனக்கு கோயாக்காரி கொல்லம் கொடுத்த கருதை கொடுத்து குரங்காட்டு பஞ்சை கொடுத்து நூத்து பிள்ளைக்கு விட்டாளோ சண்டாள பாவி மக்கோ. நான் படுகளவும் வரமாட்டேன், அந்த பக்க முகம் பார்க்க மாட்டேன், நான் ஒரு களவும் வரமாட்டேன், கொன்ன முகம் பார்க்க மாட்டேன்ட்டான். உங்களுக்கு கோபம் எப்படி இருக்கு? அந்த மாதிரி செத்து கிடக்குறாங்க பொண்டாட்டிக்காரி வாங்கலே போலாம்னா அங்க உன்ன மாதிரி எனக்கு தொட்டாங்களான்னு எப்ப கேட்கறா? அது செத்ததுக்கு அப்புறம் கேட்கற தொட்டாங்களா? அதுக்கு தான் சாமாங்கி வரமாங்கி சாசனங்கள் அடிச்சுதான் கொண்டாந்து கட்டுனதாச்சு ரெண்டு பேர்த்தையுமே. இப்படி கேட்க முடியாது. காணி தங்கம் பச்சை கட்டளைக்கு பாதகத்தி வாயுமவோ ஆறடி கூந்தலாவு துட்டு கோரி ஒரு மாசம் எடுத்தறி அரக்கு மாளிகை தீ கொடுத்து பதகதகதகதகடனே.
அண்ணன்மாரு கட்டிய மங்கிலியாக ஓட்ட கொப்பு கொடி வேகாமே இன்னைக்கு அங்க தெளிச்சாளா கர்ப்பம் உள்ள பத்தினியா, அவ அங்க பெறச்சாளா ஆசார பத்தினியா, பச்சை மரத்தை பத்த வச்சு பால் போல எரிய வச்சு இன்னைக்கு பாலாமலையே ஏத்தி அந்த அரக்கு மலையை அணைச்சு அந்த வேகா சுடல் அந்த மங்கிலியும் அவ கட்டி இந்த கொப்பு குடலும் வேவலை எடுத்து மடியில் கட்டிட்டு படுகளக்காடு போகணும். இப்ப அரும்பாலத்துல வேலை முடிஞ்சது. இடத்துல எங்க போகணும்? வாங்க பாலத்து வழியா போக வேணும். கரூர் போறக்காதானே வெளி என்ன மனது போறாரு காணி தங்கம் இந்நேர வேளையிலே. அண்ணா அண்ணா நீங்க சாத்துந்தீரே அண்ணா அண்ணா நீங்க சாத்துந்தீரே ஆதாள மூழுகும் பண்ணியாரே ஆசாதி வெளிய வந்தா சாமி மணி அடிக்கியா சாமி சத்தம்பு மணக்கு இன்னைக்கு சாமி மணி அடிக்கோ ஜன்னல் மேல் கண்ணா சன்னதோரந்து இருக்கு ஆச்சாவு தீராசம் பண்ண அந்த சாத்து திருநீர ஜன்னல் மேல் கண்ணாடி சாது எனக்கு சமத்தூர் வாசலிலே அலும்பு வந்து சேர்ந்தது. அண்ணா நீ உசுந்தீர் நீரே உசங்கண்ணாடி ஒட்டி மேல் தாளிச்சிருக்கு. நீ ஊசமாடி அடிச்சு அது நீர பூசி வந்தா ஒட்டி மேல் கண்ணாடி வந்த பாழக்கு பக்கம் மாறதானத்துக்கெல்லாம் இன்னைக்கு பக்கம் ஒரு வாரம் கொடுக்கும் அண்ணா. நீ உசந்தீர் நீரே ஒட்டி மேல் கண்ணாடிய பூசமாடிய காதே ஒத்து நூலுந்ததென்னும் என்ற வாசலில போன வாட வாசம் என்ன அண்ணா என்று சொல்லி அருக்காணி தங்க அழுது வாவையிலே என்னவதம் வளர்ந்தா நேரம் அங்கே பெரிய காண்டியம்மே எங்க இருக்கிறா? தவசு காட்டுல தவசு இருக்கிறா. அவளுக்கு சாபம். பெரியகாண்டிங்கிறவோ பாம்பு முகத்துல பிறந்த மகாலட்சுமி தாய், அந்த மகா மீனாட்சி அம்மன் தான் பிறந்தா. பாம்பு முகத்துல பிறந்து ஆணுன்னு தெரியாத பொண்ணுன்னு தெரியாத மேப்பாதி ஆணும் கீப்பாதி பொண்ணுமா இருக்கிறான். 1000 வருஷம் தவம் இருக்கிறவ எப்படி இப்ப இப்படி ஹேர் கட் பண்ணிட்டே இருப்பா? பூரா சடையோடி கிடக்குது. ஆணுன்னு தெரியாத பொண்ணுன்னு தெரியாத ஆறுன்னு தெரியாத எங்கதாய் பெரியக்கா வேறான பெரியக்கா இன்னைக்கு மேலால் இருக்காத வசிலே. படுகளை முடி வரைக்கும் யாரா இருக்கெல்லாம் அருள் வந்ததா அவங்களெல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடாதீங்க. படுகளை வீட்டுல போய் விழுந்துட்டு எழுப்ப முடியாது ஒன்று சொல்லிக்கிட்டேன். சாமி ஆடி வரும்போது இடம் மட்டும் நில்லுங்க, பொத்துன்னு கீழே விழுகா மட்டும் பிடிச்சிக்கோங்க. விடுங்க ஆடி வரட்டு, ஆட ஆட பிடிச்சிட்டீங்கன்னா அருள் நின்று போகும். இப்ப பெரிகாண்டி தாயை அழைக்கிறேன். அழுதுட்டு போகும்போது இவளுக்கு தவம் களைஞ்சு போச்சு. உடனே ஓனரம்மா போய் பாப்பாளா ஆறு விட்டா லேபர் சுட்டான். ஆறு லேபரா ஆட புளியும் முட்டா புளியும் முட்டா அவ அஞ்சகத்து காக்கா விட்டா காக்கா விட்டா சிங்க புளியும் முட்டா புளியும் அவ சீவருங்க தருங்க காத்தருங்க தங்க தெளிச்சு வர தெளிச்சு வர அவ அவ பேரு முத்தா பேரு முத்தா அவ கண்ணி என்று ஆள விட்டா அவ அடிவரு வேலையில கால விட்டா. ஆனை புலி சிங்கம் இருக்கிற மாதிரி குப்பை எல்லாத்தையும் விட்டாச்சு. எது வந்தாலும் வந்தது ஒண்ணு திரும்பி போகவில்லை. போய் நீ வாம்பழத்தை ஒருத்தர் இருக்கிறான் வாட்டு வேணா வந்து சொன்னா தான் உங்களுக்கு தெரியும். போனா இருக்கு போறாலும் அங்கே இருந்துக்கிறதாச்சு. ஆறு போனாலும் அருக்காணி அழுகிறத பார்த்து வீடு அழுதுட்டே நிக்கிறாங்க. ஐயோ ஆரம்மா நீ அழுவுறே. இன்னைக்கு ஊஞ்சல ஒரு பட்டணம் 9 தலை வாசல் வாசல் ஒரு பட்டணம் 18 தலை வாசல் திருக்காமொழி திருப்படி நடக்க அப்ப மசக்குன்னுடைய அவன் கட்டி ஆண்ட 64,000 வல்ல ஏக்கர். இன்னைக்கு நங்கம்மா அவன் சோழ விதைச்சா சோரண முத்தா விளையா, எள்ளு விதைச்சா எழுப்பு முத்தா விளையும் அப்பா. இன்னைக்கு எங்க தாயாரும் போய் மடியோ தந்தையும் தான் மடியோ நான் அன்னமாறு தேடி படுகளம் போற மணி இவன் சொல்லி அழுகிற அழுகாட்சி கேட்டு வாரமே எல்லாம் அழுகுறாங்க. ஒருத்தருமே போகல. கடைசி வரைக்கும் யாரை பார்த்தா தெரியுமா? கடைசி காவலாளா வந்தேன். பெரிகாண்டி அம்மனுக்கு காவலுக்கு விட்டது 2 முனி மகாமுனி. ஒன்று படுகள முனி, ஒண்ணு பொன்னர் முனி. நீங்க வீரப்பூர்ல போன ஒரு மகாமுனி இருக்கு, படுகளங்காட்டுல போன ஒரு மகாமுனி இருக்கு. ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி. எப்படி வந்தாங்க தெரியுமா? காத்த கலண்டு வர மகாமுனி, அவன் காலருமே போல வர மகாமுனியா, நீங்க கலண்டு வர மகாமுனியா, அவன் சிவரமே போல வர மகாமுனியா, ஏறு சடக்காரனா மகாமுனியா, அவன் எட்டி வச்சு வராங்க மகாமுனியா, எட்டி வச்ச கால்களுக்கு அம்மா கால்களுக்கு எருக்களமோ தள்ளாடம்மா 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 பாத்தி வைக்கோ கால்களுக்கு கருத்த கால்களுக்கு மல்லி கொண்டாந்தியா? ஏன் சாமி அம்மா தாமரை கவுண்டிசி உனக்கு போட்டாலே 5000 பவுன் நகை கொண்டாந்தியா? ஏன் சாமி நாடு நகரம் எல்லாம் நம்மளுக்கு பொன்னால மேலி கட்டி விட்டு இருக்கிறோம், அந்த பொம்மேலி கொடி கொண்டாந்தியா? எதை கேட்பாங்க? அட சண்டாளப்பாவி பக்கா, நான் 3 நாள் 6 பொழுதா கிடக்கிறேனே, எனக்கு தண்ணி தேவைக்குதுன்னு சொல்லி தண்ணி கேட்டா அவன் எங்க ஓவான்னு சொல்லி அவன் முந்தி நினைச்சாளா, அவன் முந்தி நினைச்சாளா, போனருங்காளாளே அள்ளி அரைச்சாளா தார கையாளே. இன்னைக்கு பொன்னால செஞ்சா, அங்க பொன்னால கலையம் செஞ்சா பூவளைஞ்சு போகப்பட்டு, தங்கத்தால் கலையம் செஞ்சா அழைஞ்சு போகப்பட்டு, இன்னைக்கு அருக்காணி தங்கம் பொன்னா செஞ்சா காலையம் செஞ்சா அங்க பொன்னாலைஞ்சு போகும், தங்கத்தால் காலை காலையம் செஞ்சா அழகி போகும், வெள்ளிக்காலையம் செஞ்ச வெள்ளியால அக்கால தங்கி எங்க ஓடி வராங்க, அந்த அருக்காணி தங்க எங்க ஓடி வராங்க. அப்படி வெள்ளி கலசத்துல தண்ணி எடுத்து தலையில் வச்சா சாமி வயசாவது ஓட்ட பிள்ளை எனக்கு கூட்டிட்டு வாங்க, அந்த பிள்ளைக்கு அத்தக்காரி எடுத்து மேல வாங்க. வாங்க சாமி, வயசுக்கு வராது போட்ட பிள்ளை கூட்டிட்டு வாங்க சாமி. ஆறு பிள்ளையும் வாங்க, வயசுக்கு வராது இருந்தா சரி, ஒரு 8 வருஷம் 9 வருஷம் பிள்ளைங்க கூட்டி வாங்க சார், கூட்டி வாங்க. இதுக்கெல்லாம் புண்ணியம் கிடைக்கணும் வாங்க. அந்த பிள்ளைக்கு அத்தை இருக்குதா? அத்தை அத்தை முறைக்கு யாரு? வா சாமி. எதுக்கு அத்தைன்னா அந்த கலசத்தை புள்ள செமக்காது, செமந்து குடிக்கிறதுதா. அது என்ன இத்தனை வேலைக்கு போறது? ஆறு ஒருத்தர் வாங்க கூட வந்து சாமி. நீ வந்து படுகளும் போடுற அல்லா சாமி துள்ளி விழும் சாமி, அதனால கொஞ்சம் எல்லாம் பின்னால தள்ளி நிற்குங்க. படுகளம் விழுந்துட்டா கொண்டாந்து தெற்கு வடக்குல படுக்க வச்சிருங்க சாமி. ஆறு ஒரு படுகளத்துக்கு ஒரு படம் முத்தாது இருக்கணும். ஆறாள் சாமி வரணும்னு சொல்லி கிட்ட வந்து சாமி அழைச்சு விடுறேன் சரியா? ஆறாருக்கு அருள் வரணும்னு உள்ளூர்காரருக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. அதனால எங்கிருந்து வேணா படுகளம் முழுகலாம் சாமி. படுகளம் முழுந்துட்டா கொண்டாந்து தெற்கு வடக்குல படுக்க வச்சிருங்க, ஒண்ணு மேல ஒண்ணு முட்டாது படுக்க வைங்க. இப்போ தங்காராலையில தீர்த்தம் ஏத்துறோம். அது பாத்தீங்களா? இதை கான்செப்ட். அதையும் முழு கட்டிடணும். இப்போ நீ மட்டும் விளங்க போற, நான் முழுக முடியாது. பார்த்து ஒரு சும்மா கொடுங்க, ஒரு துண்டோடு கொடுங்க, பிள்ளைக்கு சும்மா கொடுங்க. அக்கா உன்ற கை பலன்ல இந்த போன உள்ள கழுத்துல அந்த அத்தை தான் போடு. முன்னால வந்து 3 முகம் முடிஞ்சு போடு. அத்தம் முகப்பெடுக்க ஆனந்தார் பேரெடுக்க தங்கம் முகப்பெடுக்க தர்மமுள்ள பத்னியாருக்கு அணி தங்கம பவனி விள நாட்டு விட்டு வீரமலை காட்டு விட்டு நான் கனி வெடி வில கூப்பிட்டு அழைச்சு வாரே. உத்தமாவத்த நீ ஒரு சொல்லு வாசகி சத்தியம் தவறாத தெய்வமே தெய்வத்தின் வடிவமே காராளமான பெண்டை இன்னைக்கு கட்டியான வரமாங்கி வரத்துல பிறந்தவளே வாசத்துல முன்னவளே அறத்துல பிறந்தவளே அங்கமெல்லாம் பார்த்தவளே தாயே காராள பிராமணத்தி இன்னைக்கு நான் உம்பாளத்திலே அண்ணமார் வடுகளத்தை போட்டு எழுப்பறக்கே ஒன்னான பேர் வாங்கி நான் ஊரார் ஊருக்குள்ள உரைச்சதோர் பேர் வாங்கி வேறான பேரிலே இருந்ததோர் பேர் வாங்கி தாயே அருக்காணி தங்கமே.